அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, T N P S C group four notification வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அதுக்கான எக்ஸாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஜூன் ஒன்பதாம் தேதி நம்மளுக்கு வந்து நடக்க போகுது. ஓகேவா? சரி, இந்த எக்ஸாமுக்கு புதுசாக படிக்கிறவங்களா இருந்தீங்க அப்படின்னா ஒரு குழப்பம் வந்து இருக்கும். என்ன அப்படின்னு கேட்டால், நம்ம ஸ்கூல் புக் வைஸாக வந்து படிக்கலாமா, இல்லை அப்படின்னா சிலபஸ் வைஸாக படிக்கலாமா அப்படிங்கிற ஒரு குழப்பம் வந்து இருக்கும். ஆல்ரெடி ஓல்டு ஸ்டூடெண்ட்ஸுமே இந்த விஷயம் தெரியாமல் நிறையா மார்க்கை விட்டுருப்பாங்க. இப்போ தமிழில் வந்து தொண்ணூத்தஞ்சு கேள்விகள் வந்து போடணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து நல்லா படித்தா தான் தொண்ணூத்தஞ்சு கேள்விகள் வந்து போட முடியும். இப்போ நீங்கள் சிலபஸ் வைஸாக படிச்சீங்க அப்படின்னா அந்த தொண்ணூத்தஞ்சு அசால்ட்டாக வந்து போடலாம். நான் எப்படி அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெளிவாக வந்து சொல்கிறேன், கம்பேர் பண்ணி சொல்கிறேன். அதாவது லாஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் குரூப் ஃபோர் எக்ஸாம் வந்து நடந்துச்சு. அந்த எக்ஸாமில் கேட்கப்பட்ட கேள்விகள் அடிப்படையில் நான் வந்து சொல்கிறேன். சரியா? சரி, ஓகே. எது பெஸ்ட்டு அப்படின்னு கேட்டால் சிலபஸ் வைஸ் தான் எப்போவுமே வந்து பெஸ்ட்டு. சரியா? ஆனால் நம்ம மக்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, சிலபஸ் வைஸாக படிக்கிறதுக்கு தேடுறதுக்கு கஷ்டப்பட்டுக்கிட்டு என்ன பண்ண மாட்டாங்க அப்படின்னா, ஸ்கூல் புக் வைஸாக நம்ம வந்து படிச்சிருவோமே அப்படின்னு சொல்லி ஸ்கூல் புக் வைஸாக வந்து படிக்க படிக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஆனால் நம்மளுக்கு கேள்விகள் எப்படி வரும்? சிலபஸ் அடிப்படையில் தான் வந்து வரும். சரியா? முழுசாக வந்து இந்த வீடியோ வந்து பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஒரு ஒரு கிளியாரிட்டி வந்து கிடைக்கும். சரியா? ரைட்டு. இப்போ குரூப் ஃபோர் எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு வந்து நூறு கேள்விகள் தமிழ்லேருந்து கேட்க போகிறாங்க. இந்த நூறு கேள்விகளில் இலக்கணம் இருக்கும், பகுதி ஆ பகுதி ஆ வந்து பார்த்திங்க அப்படின்னா இலக்கியம் இருக்கும், பகுதி இ வந்து பார்த்திங்க அப்படின்னா தமிழ் அறிஞர்களும் தொண்டும் அப்படிங்கிற ஒரு டாபிக் வந்து இருக்கும். ஓகேவா? இதில் கொஸ்டின்ஸ் எத்தனை கேட்பாங்க அப்படின்னா, இலக்கணத்துலேருந்து கண்டிப்பாக ஒரு முப்பத்தஞ்சுலேருந்து நாற்பது கேள்விகள் கேட்பாங்க. இலக்கியத்தில் ஒரு முப்பது கேள்விகள், இல தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டில் ஒரு முப்பது கேள்விகள், டோட்டலாக ஒரு நூறு கேள்விகள் எதுலேருந்து கேட்பாங்க அப்படின்னு கேட்டால் இந்த தமிழ்லேருந்து கேட்பாங்க. இந்த நூறு கேள்விகளுக்கும் நம்ம எதை படிக்கணும் அப்படின்னா சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த்து வரைக்கும் தமிழ் புத்தகத்தை நம்ம வந்து படிக்கணும். ஆக்சுவலாக நம்மளுக்கு வந்து எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்டு தான் குரூப் ஃபோரு. ஸோ சிக்ஸ்த்துலேருந்து டென்த்து வரைக்கும் தமிழை தெளிவாக வந்து படிக்கணும். சிக்ஸ்த்துலேருந்து டென்த்து வரைக்கும் தமிழை என்ன பண்ணணும்? தெளிவாக வந்து படிக்கணும். சரி, ஓகே. தெளிவாக படிக்கிறப்ப சிலபஸ் கண்டென்ட் உள்ளே இருந்துச்சு அப்படின்னா இன்னும் தெளிவாக வந்து படிச்சுக்கோங்க. ஏன் அப்படிங்கிறத நான் இந்த வீடியோவில் சொல்கிறேன். சரியா? இப்போ லாஸ்ட் குரூப் ஃபோர் எக்ஸாமில் பார்த்தீங்க அப்படின்னா கேள்விகள் பாருங்கள். இந்த கொஸ்டின் குரூப் ஃபோர் கொஸ்டின் இதுதான். ஃபஸ்ட்டு கேள்வி வந்து பாருங்கள், உள்ளங்கை நெல்லி போன நெல்லிக்கனி போல அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து கேட்டிருக்காங்க. அதாவது உவமை தொடர் உணர்த்துகிற பொருளை எழுதுக அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது ஸ்கூல் புக்கில் நம்ம ஒரு சில இடத்துல வந்து இருக்கலாம். ஆனால் நம்ம சிலபஸில் வந்து பாருங்கள், லாஸ்ட்டில் வந்து பாருங்கள், இந்த பத்தொம்போதாம் டாபிக் வந்து பாருங்கள், உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுக்க. ஆக்சுவலாக சிலபஸ் வைஸ்ன்னு படிச்சிருந்தா அப்படின்னா ஈஸியாக அந்த மார்க் வந்து கொஸ்டின் வந்து அட்டன் பண்ணிடுவீங்க. நம்ம வந்து தேடணும்னு அப்படின்னு சொல்லிட்டு அவசியம் இல்லை, புக்கில் எங்கடா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. சரியா? அடுத்து வந்து பாருங்கள், பழமொழி. ரெ ரெண்டாவது கேள்வியே பழமொழி பாருங்கள். லாஸ்ட் வந்து பழமொழி இருக்கா? ஓகேவா? அப்போ ஸ்கூல் புக்கில் நீங்கள் படிக்கிறப்ப எதை தெளிவாக படிக்கணும்னு தெரியுதா? அடுத்து வந்து பாருங்கள், நான் இன்னொன்று சொல்கிறேன். பெயர்ச்சொல் பற்றி கேட்டிருக்காங்க. இதுலேயும் பெயர்ச்சொல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே வந்து நம்மளுக்கு சிலபஸில் இருக்கும். பெயர் சொற்கள் அப்படின்னு சொல்லிட்டு சிலபஸில் வந்து இருக்கும். சரியா? எங்கே இருக்குது அப்படின்னா இந்த இருக்குது பாருங்கள், பதினாலாவது டாப்பிக்கில் வந்து பாருங்கள், பெயர் சொல்லின் வகை அறிதல் அப்படின்னு இருக்கா? ஸோ மேக்ஸிமம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டால் சிலபஸ் அடிப்படையில் தான் உங்களுக்கு வந்து கேள்விகள் வருகிறது. அதை நீங்கள் முதல்ல புரிஞ்சுக்கோங்க. சரியா? ரைட்டு. அடுத்து வந்து பாருங்கள், இந்த வேர்ச்சொல்லை வச்சு மூணு கேள்வி கேட்டிருப்பாங்க. ஏன் வேர்ச்சொல்லை வச்சு மூணு கேள்வி கேட்குறாங்க அப்படின்னு கேட்டால் இங்கே வந்து பாருங்கள், வேர்ச்சொல்லை கொடுத்து வினைமுற்று வினை எச்சம் வினையாளன் பெயர் தொழிற்பெயர் உருவாக்கல் அப்படிங்கிற ஒரு தலைப்பு வந்து கொடுத்துருக்காங்க பதினோராவதுல. பத்தாவதுல வேர்ச்சொல்லை தேர்வு செய்யலுன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ ரெண்டு டாப்பிக்காவது கேட்டுருக்கணும். அதனால தான் உங்களுக்கு மூணு கேள்விகள் வேர்ச்சொல் வந்து கேள்வி கேட்குறாங்க. சரியா? ரைட்டு. இப்போ ஸ்கூல் புக்கில் படிக்கிறப்ப என்ன பண்ணுவீங்க அப்படின்னா சிக்ஸ்த்தில் ஆரம்பித்து டென்த்து வரைக்கும் நல்லா என்ன சொல்கிறது மக்கப் பண்ணுவீங்க, நல்லா மாங்கு மாங்குன்னு வந்து படிப்பீங்க. ஸோ படிக்கிறது வந்து பிரச்சனை வந்து கிடையாது. இங்கே எதை படிக்கிறோம் அப்படிங்கிறது தான் இங்கே வந்து விஷயமேமோ. சரியா? இப்போ வந்து பாருங்கள், படிக்காமல் போனால் கூட உங்களால் இந்த குரூப் ஃபோர் எக்ஸாமில் நாற்பது கேள்விகள் கண்டிப்பாக அட்டன் பண்ண முடியும் தமிழில். ஏன் அப்படின்னா சேர்த்தெழுதுக பிரித்தெழுதுக பொருந்தாத சொல் இதுலேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா கேள்விகள் வந்து இருக்கும். ஓகேவா? பாருங்கள், அடுத்து வந்து பாருங்கள், நான் வந்து சொல்கிறேன். இந்த இருபதாவது கேள்வி வந்து பாருங்கள், பண்டைய காலத்தில் யோகம் பயின்ற அறிவு நிறமைகள் யார் அப்படின்னு கேட்டாங்க, சித்தர்கள்னு கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக சித்தர்கள் பற்றின தலைப்புகள் புதிய புத்தகத்தில் நம்மளுக்கு கம்மியான கண்டென்ட் தான் இருக்குது. ஆனால் நம்மளுக்கு சிலபஸில் ஒரு டாப்பிக்காகவே கொடுத்துருக்கான், நாட்டுப்புற பாட்டு சித்தர் பாடல்கள் தொடர்பான செய்திகள் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கான். அப்போ நம்ம வந்து சிலபஸ் அடிப்படையில் முதல்லையே தேடி படிச்சிருந்தீங்க அப்படின்னா சித்தர்கள் பற்றி என்ன கேள்வி கேட்டாலும் நீங்கள் வந்து ஆன்சர் பண்ணலாம். சரியா? ரைட்டு. அடுத்தும் சொல்கிற பாருங்க, இந்தா இருக்குது பாருங்கள், மரமும் பழைய கொடையும் ஆசிரியர் யார் அப்படின்னு கேட்குறாங்க, அழகிய சொக்கநாத புலவர். ஆக்சுவலாக இது வந்து புது புக்கில் கண்டென்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா இதை பற்றின விஷயங்கள் கம்மியாக வந்து இருக்கும். இதெல்லாம் வந்து பழைய புக்கு கண்டென்ட். பாருங்கள், இந்த அழகிய சொக்கநாத புலவர் இந்த இருக்கார் பாருங்க, இருக்காரா? ஸோ தலைப்புகள் நம்ம வந்து தனியாக எடுத்துட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக என்ன கேள்வி கேட்டாலும் அந்த தலைப்புலேருந்து என்ன கேள்வி கேட்டாலும் உங்களால் ஆன்சர் பண்ண பண்ண முடியும். அடுத்து வந்து பாருங்கள், சாரி, தேசிய நூலகம்லாம் கொடுத்துருக்காங்களா? தேசிய நூலகம்லாம் அப்படின்னா நூலகம் பற்றிய செய்திகள் நம்மளுக்கு வந்து பகுதி ஈல வந்து கொடுத்துருப்பாங்க, லாஸ்ட் டுவெண்ட்டி ஒன். அப்போ சிக்ஸ்த்துலேருந்து டென்த் வரைக்கும் நூலகம் பற்றின செய்திகள் எங்கெங்கெல்லாம் இருக்கோ அதெல்லாம் தேடி படிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக ஆன்சர் பண்ணிடுவீங்க. நம்ம எல்லாத்தையும் படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவசியம் கிடையாது. சரியா? அடுத்து ஜியு போப் பற்றி கேட்டிருக்காங்களா? ஜியு போப் பற்றி தனியாகவே கொடுத்துருப்பாங்க. ஜியு போப்பும் வீரமாமுனிவரும் தனியாகவே கொடுத்துருப்பாங்க. கண்டிப்பாக அப்போ ஜியு போப்பும் வீரமாமுனிவரும் கேள்விகள் இருக்கத்தான் செய்யும், எப்பயுமே இருக்கத்தான் செய்யும். நம்ம என்ன பண்ணுவோம், அப்படியே வரிசையாக நம்ம வந்து படிச்சுக்கிட்டு இருப்போம். சரியா? ஓகே. அடுத்து இந்த சிறுகதைகள் வந்து கண்டிப்பாக ஏதோ ஒரு கேள்வி கேட்பாங்க. ஏன்னா நம்மளுக்கு வந்து தமிழர்களும் தமிழ் தொண்டில் இருக்கும். ஓகே, அடுத்து சொல்கிறேன் பாருங்கள்.
ஆங்கில சொல். ஸோ ஆங்கில சொல்லும் நம்மளுக்கு சிலபஸில் இருக்குது. ஓகேவா? பாருங்கள், இந்த இருக்காங்க பாருங்கள். இந்த கேள்வி வந்து பாருங்கள், எழுபத்தி ஓராவது கேள்வி. இது நிறையா பேருக்கு வந்து குழப்பச்சு. என்ன அப்படின்னு கேட்டால், ஆண்டாள் பற்றி கேள்வி வந்து கேட்டுருக்காங்கப்பா. சரியா? ஆண்டாளும் விஷ்ணு சித்தர் பற்றி கேள்வி வந்து கேட்டிருக்காங்க. ஆக்சுவலாக இந்த ஆண்டாள் அப்படிங்கிற தலைப்பில் நம்மளுக்கு சிக்ஸ் டு டென்த்தில் கண்டென்ட் வந்து ரொம்ப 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 கம்மி. ஆனால் நம்மளுக்கு கேள்வி கேட்குறாங்க. அதுக்கப்புறம் பாருங்கள், குலசேகரர் பற்றி கேள்வி கேட்டுருக்காங்க. இந்த ஆழ்வார்கள் பற்றி நம்மளுக்கு தலைப்பே வந்து ஸ்கூல் புக்கில் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். நாலாயிரம் திவ்ய பிரபந்தம் இருக்கும், பட் ஆனால் அந்தளவுக்கு வந்து இருக்காது. சரியா? ஆனால் நம்மளுக்கு இவங்களை பற்றி ஒரு டாப்பிக்கே கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக ரெண்டுலேருந்து மூணு கேள்விகள் இதுலேருந்து கேட்பாங்க. பாருங்கள், சமய முன்னோடிகள், அப்பர் பற்றி படிக்கணும், சம்பந்தர் படி படிக்கணும், சுந்தரர் பற்றி படிக்கணும், மாணிக்க வாசகர் படிக்கணும், திருமூலர் படிக்கணும், குலசேகர ஆழ்வார் படிக்கணும், ஆண்டாள் படிக்கணும். பார்த்தீங்களா? ஆண்டாள் இருக்கா? ஆனால் நம்மளுக்கு சிக்ஸ் டு டென்த்தில் ஆண்டாள் வந்து இருக்கா? கம்மியாக தான் இருக்கும். சீத்தலை சாத்தனார் படிக்கணும், எச்ஏ கிருஷ்ணபிள்ளை படிக்கணும், உமறு புலவர் படிக்கணும். ஸோ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, சிலபஸ் இருக்குது, அதை தேடி படிக்கணும். தேடி படிச்சிங்க அப்படின்னா, இப்போ சிக்ஸ் டு டென்த்தில் ஒரு கண்டென்ட் வந்து படிக்கிறீங்க அப்படின்னா தேடி படித்து ப்ளஸ் அதே மாதிரி சிலபஸில் இருக்கிறத தெளிவாக படிச்சிங்க அப்படின்னா உங்களால் ஆன்சர் பண்ண முடியும். பாருங்கள், இந்த இதுலேருந்து மூணு கேள்வி கேட்டிருக்காங்க. பார்த்தீங்களா? மூணு கேள்வி கேட்டிருக்காங்களா? ஸோ இப்படித்தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழில் அதிகமான மார்க் வந்து எடுக்க முடியும். ஸோ நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு என்ன பண்ணுங்க அப்படின்னு கேட்டால், சாரி, முடிஞ்ச அளவுக்கு சிலபஸ் வைஸாக நீங்கள் வந்து படிங்க. இதே மாதிரி நான் ஜிஎஸ்க்கும் நான் வந்து உங்களுக்கு வந்து சொல்கிறேன். சரியா? ஓகே, நன்றி.